கொல்கத்தால ஒரு சட்டக்கல்லூரி மாணவி ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சட்டக்கல்லூரி படிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த காலேஜுக்குள்ளேயே ஒரு 3 பேர் சேர்ந்து அவங்கள கற்பழிச்சிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, கொல்கத்தால உள்ள ஒரு சட்டக்கல்லூரி இருக்கு. அங்க ஒரு பொண்ணு ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு காலேஜ்ல இருக்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அங்க உள்ள அதாவது மாணவர் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலேஜுக்குள்ள ஒரு சங்கம் வந்து இருக்கு. அந்த ரூமுக்கு பக்கத்துல உள்ள ஒரு செக்யூரிட்டி ரூமுக்கு அவங்களை எப்படி வர வச்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு விண்ணப்ப படிவம் வந்து ஃபில் பண்ணணும், சோ எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு வந்திருக்காங்க ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற பொண்ணை. சோ அப்படி கூட்டு வந்து அந்த இடத்துல ஒரு 3 பேர் சேர்ந்து அந்த பொண்ணை மிரட்டி அந்த செக்யூரிட்டி ரூமுக்குள்ள கிட்டத்தட்ட நைட்டு 10 மணி வரை அந்த பொண்ணை நாசமாக்கியிருக்காங்க. அதுவும் எந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னா, அவங்க உடம்புல வந்து நகத்தோட கீறல்கள் இருக்கு, பல்ல வச்சு கடிச்ச தடம் இருக்கு, மூஞ்சியெல்லாம் அடிச்சு உடைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மிருகம் வந்து இன்னொரு ஒரு மிருகத்தை எப்படி அட்டாக் பண்ணும், அதாவது வேட்டையாடும் போது என்ன பண்ணுமோ அதே மாதிரி காயங்கள் வந்து அந்த பொண்ணோட உடம்புல வந்து இப்போதைக்கு இருக்கு. இதுல அதிர்ச்சியானது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, சட்டம், அதாவது நீதிமன்றத்துக்கு போனாதான் நம்மளுக்கு வந்து ஒரு நியாயம் கிடைக்கும். அங்க வந்து வக்கீல் வந்து நம்மளுக்கு வந்து கடவுள் மாதிரி தெரிவாங்க. சோ அங்க உள்ள லாயர்ஸே இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணும்போது ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவத்தை செஞ்சிருக்காரு பாருங்க, இதுல 3 பேரை கிட்டத்தட்ட அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. 30 வயசுல ஒரு நபர், 29 வயசுல ஒரு நபர், அதுக்கப்புறம் 21 வயசுல ஒரு நபர். இதுல அந்த மூத்தவர் 31 வயசுல ஒருத்தவர் இருக்கார்ல, இவர் வந்து இந்த பொண்ணை வந்து ஒன் சைடா லவ் பண்ணியிருக்காரு. சோ அந்த பொண்ணு வந்து அந்த விஷயத்துக்கு வந்து ஒத்துக்கல. சோ அதனால இவர் வந்து வேணும்னே பிளான் பண்ணி 3 பேரை கூட்டு போய் இந்த பொண்ணை வந்து ஒரு செக்யூரிட்டி ரூம்ல வச்சு நாசமாக்கி இருக்காங்க. இவ்வளவு பாருங்க, சட்டக்கல்லூரி மாணவர்கள் எல்லாருமே அவங்களுக்கு சட்டம் வந்து நல்லாவே தெரியும், என்ன தப்பு பண்ணா எந்தெந்த ஒரு விஷயத்துக்கு எந்த மாதிரி தகுந்த தண்டனைகள் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுமே அவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. சோ நான் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு 31 வயசுல உள்ள அந்த விஷய கேங்ல ஒரு லீடர் இருப்பார்ல, அந்த 31 வயசு நபர், இவர் வந்து நிறைய காங்கிரஸ் தலைவர்களோட நிறைய பழக்கத்துல இருக்காரு. சோ இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, பிஜேபி தலைவர்கள் எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இதுக்கு முக்கிய காரணம் வந்து காங்கிரஸ் உள்ள நிறைய தலைவர்கள் இதுக்கு வந்து சப்போர்ட்டா இருப்பாங்க, முதல்வர் மம்தா பானர்ஜி வந்து பதவி விலகணும் அப்படின்ற மாதிரி எக்கச்சக்க கோரிக்கைகளை வந்து வைக்கிறாங்க. முக்கியமாவே காங்கிரஸை போட்டு டோட்டலா வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும், இதெல்லாம் உங்களோட அரசியல் பிரச்சனை எல்லாமே இருக்கட்டும். இந்தியா தொடர்ந்து இந்த மாதிரி மாணவிகள் பாதிக்கப்படுறதுக்கான காரணம் என்ன? இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட தமிழ்நாட்டுல நம்ம சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பொண்ணை நாசமாக்குனாங்க. அதுக்கு முன்னாடி அங்க ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டரே வந்து பிரச்சனை வந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இன்னொரு ஒரு பிரச்சனை, ஒரு காலேஜ் மருத்துவக் கல்லூரி மாணவி வந்து நாசமாக்குறாங்க. இந்த மாதிரி கொல்கத்தால தொடர்ந்து 2 சம்பவம் நடந்திருக்கு, தமிழ்நாட்டுல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச சம்பவம் தான். இன்னும் தெரியாம மறைமுகமா இன்னும் சின்ன சின்ன விஷயத்துல ஒரு ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் ஒரு ஸ்கூல்ல படிக்கிற சின்ன ஒரு 7வது 8வது படிக்கிற குழந்தைகளை வந்து கற்பழித்தாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து நம்ம சேனல்ல பார்த்திருக்கோம். இந்த மாதிரி போன வருஷம் என்னென்னலாம் அதிகமா மெயினா மக்கள் பேசினாங்களோ எல்லா இந்த மாதிரி சம்பவங்களும் நம்ம சேனல்ல வந்து பேசியிருக்கோம். தொடர்ந்து இந்த மாதிரி நடக்குது. கொலை செய்யறவன், இந்த மாதிரி குற்றம் பண்றவன், அவனுக்கு கொஞ்சம் கூட பயமே கிடையாது. என்னன்னா எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சாலும் கொஞ்ச நாள்ல நம்மள ஜாமீனை வெளியே விட்டுருவாங்க. அந்த கேஸ் 10 வருஷம் ஒரு 15 வருஷம் நடக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஈஸியா வெளியே வந்து சுதந்திரமா சுத்தி திரியலாம், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, நம்மளுக்கு தண்டனையே கிடைக்காது அப்படின்ற ஒரு தெனாவட்டுல தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஈஸியா வந்து பண்ணிடுறாங்க. இன்னொரு ஒரு விஷயத்திலயும் பண்றாங்க. எந்த மாதிரி விஷயம் அப்படின்னா, போதைக்கு அடிமையாகி இந்த மாதிரி பெண்கள் நாசமாக்குறாங்க. அதாவது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு தெரியாம இந்த மாதிரி விஷயத்துல மூழ்கி பெண்களை பாக்குற பெண்களை ஃபுல்லாவே ஒரு தப்பான கண்ணோட்டத்துல பார்த்து அந்த பொண்ணு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போதையிலேயே நிறைய பெண்களை வந்து நாசமாக்குறாங்க. இன்க்ளூடிங் தமிழ்நாட்டுல அந்த போதை கலாச்சாரம் ரொம்பவே அதிகமா இருக்கு. இந்த போதை கலாச்சாரம் அதிகமா இருக்கிறதுனால இந்த மாதிரி பாலியல் ரீதியான பிரச்சனைகள் அதிகமாகவும் நடந்துகிட்டு இருக்கு. சோ இதுக்கெல்லாம் என்னதான் முடிவு அப்படின்னா, சிறந்த தண்டனை கொடுக்கணும். ஒருத்தர் இன்னைக்கு அந்த பொண்ணை கை வச்சானா சாயந்தரமா அவனுக்கு தண்டனை கொடுத்து அவனை வந்து தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு விஷயத்துக்குலாம் சீக்கிரமா ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஏ ரோட்ல ஹெல்மெட் போடாதவனுக்கு அடுத்த செகண்ட் பிடிச்சி 1000 ரூபாய் ஃபைன் போட முடியுதுல. ஏ இப்ப ஒரு பொண்ணையே நாசமாக்கிருக்காங்க, ஒரு பொண்ணையே கற்பழிச்சு கொல்லலாம் செய்யறாங்க. அவங்களுக்கு ஒரு நாள் ஒரு தீர்ப்பு வழங்க முடியாதா? ஏன் இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் ஜப்பா இழுத்து அடிக்கணும்? சோ இந்த மாதிரி ஜப்பா இழுத்து அடிக்கிறனாலதான் இவன் தைரியமாகறான். தைரியமா இருக்கிறனாலதான் இந்த மாதிரி ஈஸியா சில விஷயங்கள் வந்து துணிஞ்சு செய்யறான். பாருங்க, 31 வயசு அவன் வந்து கிட்டத்தட்ட என்ன எப்படி இருக்கான் அப்படின்னா, படிச்சு முடிச்சுட்டு ஒரு வழக்கறிஞரா வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் அந்த காலேஜ்ல படிக்கிற ஒரு ஃபர்ஸ்ட் இயர் போன இந்த மாதிரி நாசமாக்கி இருக்கான். அது மட்டும் இல்லாம சட்ட கல்லூரிகள்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி என் கூட வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து லாயருக்கெல்லாம் படிக்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சட்ட கல்லூரியில மட்டும்தான் இந்த அதாவது இந்த ஜாதி பிரச்சனை அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு என்ன சொல்றது, ஒரு பாகுபாடு வந்து அதிகமா பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் நான் வந்து ஃபேஸ் பண்ணிருக்கேன். நம்ம பரியேறும் பெருமாள் படத்துல கூட அந்த விஷயத்த வந்து சூப்பரா மாரி செல்வராஜ் அவர் வந்து காமிச்சிருப்பாரு. சோ சட்ட கல்லூரியிலேயே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கிறது ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு. நைஸ். இப்பதான் நான் ஒரு விஷயத்த பத்தி, அதாவது அந்த பிரச்சனையை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கும்போதே இன்னொரு நியூஸ் வந்திருக்கு. என்ன நியூஸ் அப்படின்னா, சென்னை IIT வளாகத்தில் மாணவிக்கு பாலியல் தொல்லை, வட மாநில இளைஞர் கைது. அதாவது என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, ஒரு 20 வயசு பொண்ணை வந்து கட்டையை காட்டி மிரட்டி வந்து பாலியல் சீண்டல்ல இருந்து ஒரு வட மாநில இளைஞர் வந்து இங்க வந்து சம்பவத்துல வந்து ஈடுபட்டிருக்காப்புல. இந்த மாதிரி ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு நியூஸ் வந்தா என்னதான் பண்றது? அப்ப தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்ல, டோட்டலா இந்தியாவிலே பாதுகாப்பு இல்ல. இந்த மாதிரிதான் இப்ப பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. இதுக்குன்னா காரணம் வந்து ஒன்னே ஒண்ணுதான், கடுமையான சட்ட திருத்தம் இல்ல. இப்ப கல்ஃப் கண்ட்ரில எல்லாம் என்ன சொல்லுவான், திருடனா அவன் கையை வெட்டுவான். ஒரு பொண்ணை பாலியல் ரீதியா சம்பந்தமா ஒரு துன்புறுத்தினா கூட அவன் உயிரே எடுத்துருவாங்க. இந்த அளவுக்கு பயங்கரமான கடுமையான தண்டனைகள் இருக்கிறதுனால அங்கே அவன் தப்பு பண்ண யோசிக்கிறான். இங்க என்ன பண்ணுவான் தெரியுமா, ஒருத்தன் 10 கொலை பண்ணுவான், ஆனா அவன் பின்னாடி 10 பேர் பாதுகாப்பா, அப்படி என்ன சொல்றது, பின்னாடி ஒரு 10 பேர் வச்சு கெத்தா ஊர் சுத்திட்டு தெரியும். அந்த அளவுக்கு இங்க சட்ட திருத்தங்கள் இருக்கு. அதனாலதான் இந்தியால தொடர்ந்து திருடுறான், கொலை பண்றான், கொள்ளையடிக்கிறான், பெண்களை நாசமாக்குறான். போதை கலாச்சாரம் வந்து ரொம்பவே அளவுக்கு அதிகமா பெருகி கிடக்கு. ஸ்கூல் படிக்கிற பையன் கிட்ட கஞ்சா கிடைக்குது. அதாவது 15 வயசு பையன் கிட்ட, 10 வயசு பையன் கிட்ட கூட கஞ்சா கிடைக்கிற அளவுக்கு தமிழ்நாட்டுல வந்து சட்ட திருத்தங்கள் அவ்வளவு கடுமையா இருக்கு. அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா போயிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. சரி, அது மட்டும் இல்லாம இந்த 3 பேர் என்ன பண்ணி, இப்ப பழைய கதைக்கு வருவோம். அந்த 3 பேர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி சம்பவம் நடந்துட்டு இருக்கிறத செல்போன்ல வேற வீடியோ ரெக்கார்ட் வேற எடுத்து வச்சிருக்காங்க. இதை காட்டி வேற மிரட்டி இருக்காங்க ஒரு 2 நாளா. ஏன் இது இந்த சம்பவம் வந்து எப்ப நடந்துச்சு அப்படின்னா, கரெக்டா ஜூன் 27 வெள்ளிக்கிழமை வந்து நடந்திருக்கு. ஆனா இந்த விஷயம் தெரிய வந்தது என்னைக்கு அப்படின்னா இன்னைக்குதான், ஜூலை இது 28 அடுத்த நாள் தான் தெரிய வந்திருக்கு. ஒரு நாள் ஃபுல்லா மிரட்டி இருக்காங்க. இதை நீ வெளியே சொன்னேன்னா கண்டிப்பா அந்த வீடியோ வந்து நாங்க வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். பப்ளிஷ் பண்ணட்டுமே. அவன் தப்பு பண்றவனே இவ்வளவு தைரியமா இருக்கும்போது ஏன் அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து இவ்வளவு பயப்படணும் அப்படின்றதான் என்னோட கொஸ்டினா இருக்கு. சோ பெண்கள் நீங்க அதிகமா இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு, ஐயோ நம்ம இந்த மாதிரி விஷயத்துல வந்து பாதிக்கப்பட்டுட்டோம், இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா இன்னும் கொஞ்சம் இந்த விஷயம் பெருசாகி நம்ம வந்து நம்மளோட மானம் போயிடும், நம்மளோட குடும்ப கௌரவம் போயிடும், நம்ம வந்து அசிங்கப்பட்டுருவோம் அப்படின்னு சொல்லி உங்களோட அந்த பயத்தை அவங்க ஒரு பிளஸ் பாயிண்டா எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து ஈடுபடுறாங்க. சோ நீங்க எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரிதான், அதை தைரியமா ஃபேஸ் பண்ணி உங்களை அந்த பொண்ணு அவன் நாசமாக்கிட்டானா, 10 பேர் உங்களை நாசமாக்கானா, 10 பேர் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிருக்கானா, நான் உன்னை வெளியே வீடியோ வெளியிட்டுருன்னு சொல்லி மிரட்டுறானா, நீங்க தைரியம் வந்து வெளியே சொல்லுங்க. கண்டிப்பா அந்த 10 பேருமே நம்ம போலீஸ் கண்டுபிடிப்பாங்க விசாரணை. என்ன ஒரு சம்பவம் மட்டும் இருக்கு, அந்த தப்பு பண்ணவங்க மிகப்பெரிய ஆட்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தண்டனை கிடைக்கக்கூடிய விஷயம் வந்து ரொம்பவே என்ன சொல்றது கேள்விக்குறியா இருக்கு. அதனாலதான் நம்ம நாட்டு பெண்கள் வந்து இன்னும் பயப்படுறாங்க. ஏன்னா தப்பு பண்றவனுக்கு இங்க தண்டனை கிடைக்க மாட்டேங்குதே. ஒருத்தவங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னா பெண்கள் வந்து ஈஸியா வெளியே வந்து சொல்லிடுவாங்க, ஆமா இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு, என்னை வந்து வந்து மாதிரி தொட்டான், இங்க மாதிரி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவனுக்கு தண்டனை கிடைக்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அது ஒரு சட்டக்கல்லூரி மாணவிக்கே பார்ப்போம் சட்டம் வந்து எந்த அளவுக்கு செயல்படுது அப்படின்றது. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த இது விஷயங்களுக்கெல்லாம் தீர்ப்பு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் இன்னொரு வீடியோ வந்து போடுவேன். ஒரு சட்டக்கல்லூரியில அவங்களோட வளாகத்துக்குள்ள ஒரு சட்டக்கல்லூரி மாணவனே ஒரு பொண்ணை வந்து நாசமாக்கியிருக்கான். அவனுக்கு தீர்ப்பு எந்த மாதிரி நம்ம இந்திய நாட்டோட சட்ட திருத்தம் சொல்ல போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுவரை நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். Tata, bye bye, see you.